அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ஒரு நாட்களாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சற்றும் வீரியம் குன்றாமல் அந்த யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய முழு விவரத்தையும் நம்மளுடைய அப்டேட்ஸை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். பெரிய பல புதிய அரிய தகவல்களுடன் அவற்றை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ஆகஸ்ட் மாதம் வந்தவுடனேயே எப்படி நம்மளுடைய இந்தியாவின் சுதந்திர தினம் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருகிறதோ, அதே போல உலக அரங்கில் ஆப்கானிஸ்தான் பெற்ற நிரந்தர விடுதலை மக்களுடைய நினைவுக்கு வருகிறது. பத்திரிகைகளில் கட்டுரைகள் வரத் தொடங்கிவிட்டன. நான் ஏன் ஆப்கானிஸ்தானில் முஜாஹிதுகள் பெற்ற நீண்ட நெடிய வரலாறு என்று சொல்லுகிறேன், நிரந்தர விடுதலை என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆப்கானிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே இருந்து தொடர்ந்து ஆங்கிலேய நாட்டினுடைய ஆக்கிரமிப்பில் மூன்று முறையும், மூன்று முறை என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் அதை தோற்கடித்து விரக்தியடைய செய்து அனுப்புவார்கள். மீண்டும் வந்து ஆப்கானிஸ்தானை அது கையகப்படுத்தும். அதன் பிறகு துரத்தி அடிப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு துரத்தி அடிப்பதில் வேறொரு யுக்தியை கையாண்டார்கள். அது என்னவென்று சொன்னால், எந்த ஆங்கிலேய படைகளையும் திரும்ப அனுப்புவதில்லை என்ற முடிவுதான். அப்படி ஒரு முடிவை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்டிலும் எடுத்தார்கள். அமெரிக்கானுடைய படைகளையும் அதற்கு பக்கத்துணையாக அடிவரடிகளாக அடியாட்களாக வந்த நேட்டோ நாட்டு படைகளையும் திரும்ப அனுப்புவதில்லை என்று. அதனால் அமெரிக்கா சரண்டர் ஆனது. எங்களோடு எங்களை உயிரோடு விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். நான் பல காணொளிகளிலும் சொல்லியிருக்கிறேன். பத்தொன்பதாயிரம் அமெரிக்க இராணுவத்தினர் அங்கே இருந்தார்கள். அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் வெளியே சென்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கம்யூனிஸ்ட் ரஷ்யாவின் படைகள் அங்கே சென்றன. பத்து வருடம் வெறும் க கற்களை கொண்டும் கைகளை கொண்டும் சண்டை போட்ட அந்த முஜாஹிதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எல்லா படைபலமும் பெற்றவர்களாக அடித்து விரட்டினார்கள். அப்பொழுது நமது செய்தி சேனல்களில் தூர்தர்ஷன்லாம் இப்போ இவ்வளவு பிரைவேட் சேனல்கள் இல்லை. தூர்தர்ஷன் அதில் வேர்ல்டு this week என்று ஒன்றை பிரணய் ராய் என்பவர் நடத்துவார். அவர் என்டிடிவியினோட ஓனராக இருந்தார். இப்பொழுது அது அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு பிடுங்கப்பட்டு விட்டது.
அவர் அந்த உலகத்தை பற்றி பேசுகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்து ஒரு புது உலகம் தோன்றுகிறது, அது இஸ்லாத்தை முன்வைத்து தோன்றுகிறது என்று சொன்னார். அதற்கு இன்னொரு காரணம் என்னவென்று சொன்னால், எழுபத்தி ஒன்பதிலேயே எழுபத்தி ஒன்பதில் ஈரானில் இஸ்லாமிய புரட்சி ஒன்று ஏற்பட்டு அந்த ஈரான் ஒரு இஸ்லாமிக் ரிபப்ளிக் என்று தன்னை அறிவித்தது. நேயர்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த ஈரான் இஸ்ரேலினுடைய எடுபிடிகளில் ஒன்றாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அமெரிக்காவினுடைய சிஐஏ கவிழ்த்துவிட்டு அந்த இடத்தில் ஷாஹ் பக பஹலவியின் குடும்பங்களை மன்னர் ஆட்சியை தூக்கி பிடித்தது. இவர்கள் ஜனநாயகவாதிகள் என்றும் ஜனநாயகத்தை உலகமெல்லாம் தூக்கி பிடிப்பவர்கள் என்றும் பேசுவார்கள். ஆனால் இவர்களுக்கு வேண்டிய நாடுகளில் மன்னர் ஆட்சிக்கு முட்டு கொடுப்பார்கள். ஆசியாவிலேயே மிடில் ஈஸ்டிலேயே இஸ்ரேல் ஒன்றுதான் ஜனநாயக நாடு என்பார்கள். அத்தனை மக்கள், உலக மக்களும் அத்தனை இஸ்ரேலியர்களும் போராடியும் ஒரு டிக்டேட்டரை அவங்களால ஒன்றும் செய்ய முடியலை என்பதுதான் இவர்களுடைய ஜனநாயகம். சவுதி அரேபியாவில், ஜோர்டானில், எகிப்தில் இவர்கள் மன்னராட்சியை பிடிப்ப காப்பாற்றுவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், காப்பாற்றுவார்கள், பாதுகாப்பு கொடுப்பார்கள், அதை தொடர்ந்து இருக்க செய்வார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், இவர்களது தோட்டத்தை துளும்பர்களாக, நடைபிணங்களாக, நடை உணவு பொட்டலங்களின் செலவாக இருந்து கொண்டு இருப்பார்கள். இந்த ஈரான் எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இஸ்ரேலினுடைய எடுபிடி. எழுபத்தி ஒன்பதில் இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு மிகப்பெரிய தலைவலி இஸ்ரேலுக்கு. ஆக அந்த ஒரு முப்பது அல்லது முப்பத்தி ஒரு முப்பத்தாறு ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இப்பொழுது மத்திய கிழக்கை மாற்றி இருக்கிறது, மிடில் ஈஸ்டை மாற்றி இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அந்த நிலையில்தான் பிரேரணாராயனுடைய செய்தியை பார்க்க வேண்டும். The world will be guided by Islam என்று சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாம் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக உலக அரங்கில் இருந்து கொண்டு இருக்கிறது. இஸ்லாமோபோபியா வளர்ந்திருக்கிறது. அதை விட வேகமாக இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் எங்கெல்லாம் பணங்களை நிறைய செலவழித்து மனித ம மேன் பவர் என்று சொல்லக்கூடிய மனித வளங்களை செலவழித்து, மணித்துளிகளை செலவழித்து, டைம் அண்ட் மணி ரெண்டையும் செலவழித்து செய்கிறார்களோ அங்கே அந்த மத்தியில் தான் இஸ்லாம் வளர்கிறது. அமெரிக்காவினுடைய மந்திரி சபையிலும் ஆங்கில நாட்டினுடைய மந்திரி சபையிலும் நாடாளுமன்றத்திலும் நிறைய முஸ்லீம்கள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்போ இந்த ஆப்கானிஸ்தான் மீண்டும் அமெரிக்க படைகளால் ஆட்கொள்ளப்பட்டது ரெண்டாயிரத்தி ப ஒன்னில். அதற்கு நைன் லெவன் என்ற ஒரு நிகழ்வை நடத்தி காட்டிவிட்டு அதற்கு ஒசாமா பின் லாடன் மீது பழி. அவர் ஆப்கானிஸ்தானை சார்ந்தவர் அல்ல.
அவர் எங்கே எங்குள்ளவர் என்று சொன்னால் கென்யா, சவுதி அரேபியாவில் உள்ளவர். அமெரிக்காவிலே அமெரிக்கானுடைய செனட்டர், அமெரிக்கானுடைய பிரசிடென்ட் இவர்களோடெல்லாம் சேர்ந்து வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தவர். அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று அவரை பிடிக்கப் போகிறோம், மூட்டையை பிடிக்க வீட்டை கொளுத்துகிறோம் என்று இருபது வருடங்கள் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானை தாக்கினார். சகோதரர்களே, இன்றைக்கு எல்லோரும் அவசரப்படுகிறார்கள். இறைவன் சொல்வது போல நீங்கள் அவசரக்காரர்களாகவே இருக்கிறீர்கள், திருப்பி தாக்க வேண்டும் என்பதை. உங்களுக்கு அந்த யௌமுல் கியாமா உடனே வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்க வேண்டும் எதிரிகளுக்கு எதிராக என்று அவசரப்படுகிறீர்கள். ஆனால் ஆப்கானிஸ்தானுடைய இருபத்தொரு ஆண்டுகால போராட்டத்தை வரலாறை நீங்கள் படித்தால் அவர்கள் இழந்தது இதுபோல் ஆயிரம் ஆயிரம் மக்களை இழந்தார்கள். ஆயிரம் ஆயிரம் மார்க்க அறிஞர்களை இழந்தார்கள். மார்க்க அறிஞர்களை ஒருவரை கொல்வதற்கு பத்து மார்க்க அறிஞர்களைப் போல தெரிபவர்களை எல்லாம் சுட்டுக் கொண்டது அமெரிக்க இராணுவம். ஆனால் ஒன்று, ஊடகம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கவில்லை என்று சொல்லலாம். இன்னொன்று, நாம் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏனென்று சொன்னால் நம்மளுடைய பொது புத்தியில் ஒன்றை பதிவு செய்து விட்டார்கள். ஆப்கானிஸ்தான் இருக்கின்ற தாலிபன்கள் தீவிரவாதிகள். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை சொன்னார்கள், தாலிபனைசேஷன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அனைத்தையும் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தூக்கி வீசிவிட்டு அமெரிக்க படைகளுக்கு பிச்சை கொடுத்து வெளியே அனுப்பினார்கள் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதர். இருபது வருடம். இந்த முன்னூறு நாட்கள் ஒரு கார்பரேஷன் தாக்கு பிடிப்பது மிகப்பெரிய அதிசயம்தான், முன்னூற்றி ஒரு நாட்கள். ஆனால் அதை விட ஒரு பெரிய பொறுமையை, எண்டூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சபரை அவர்கள் செய்ய முடிந்தது. அவர்கள் காத்து கொண்டு இருக்க முடிந்தது. ஐம்பத்தோரு நாடுகளுடைய படைகளை எதிர்கொண்டு நின்றார்கள். அதற்கு அவர்களுடைய தாரகை மந்திரம் என்னவாக இருந்தது என்று சொன்னால், வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ற வானொலிக்கு கொடுத்த பேட்டியில் அவர்களுடைய தலைவர் முல்லா உமர் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார். பேட்டியாளர் கேட்கிறார், நீங்கள் அமெரிக்காவையும் அதற்கு பக்கத்துணையாக வருகின்ற நேட்டோ நாடுகளையும் எதிர்த்து நிற்கிறீர்களே, இது முட்டாள்தனமாக தெரியவில்லையா? அமெரிக்கா ஒரு பெரிய சூப்பர் பவர் ஆயிட்டே என்று சொல்லும்போது அவர் சொன்னார், உண்மைதான், நாங்கள் நிறைய அழிவுகளை சந்திப்போம், உண்மைதான், எங்களிடத்திலே நிறைய சஹீதாவார்கள் அல்லது மரணிப்பார்கள் என்பது உண்மைதான். ஆனால் உண்மையான உலகத்தின் சூப்பர் பவர் அல்லாதான். நாங்கள் அந்த அல்லாவை நம்பி நிற்கிறோம், அதனால் வெற்றி அடைவோம் என்று சொன்னார்கள். எந்த ஆயுதமும் கிடையாது. மக்கள் எல்லாம் வெறுக்கத்தான் கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் விடுதலை அடைந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் தாலிபான்களுடைய பெயரை சொல்வதற்கு நிறைய நிறைய பேருக்கு தைரியம் வரவில்லை. எங்கள் நான் நிறுவி நடத்தி வந்த விடியல் வெள்ளி, வைகறை வெளிச்சம் ஆகிய பத்திரிகைகளில் தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தேன். அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று ஒரு படைப்பாளர்கள் அரங்கத்திலே பேசுகின்ற போது முல்லா உமருடைய ஆட்கள் மன்னித்து அனுப்பினால் அமெரிக்கர்கள் வெளியே போவார்கள் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்திலே பேசினேன். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால நான் ரொம்ப ஃபியூச்சரை கணக்கு பார்க்குற ஆளுன்னு நினைக்கிறாங்க. அப்படி எதுவும் இல்லை. எதிர்காலம் என்பது இறைவனின் கையில் இருப்பது. ஆக அந்த போரின் போக்கை போகும் பார்க்கும்போது அமெரிக்கா தோற்றுத்தான் ஆகணும். அது ஐம்பத்தோரு நாடுகளினுடைய பின்னணியிலே நின்று கொண்டு ஐம்பத்தைந்து நாடுகளுடைய பணத்தையும் ஆட்களையும் அரவழைத்து கொண்டு ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளால் இருந்தால் கூட அது தோற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதை கணிக்க முடிந்தது. தினம் தினம் வருகின்ற பத்திரிகை அறிக்கைகள், தின தினம் வருகின்ற நடுப்பக்க ஆய்வுகள், இவையெல்லாம் பத்திரிகைகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் என்ன எழுதுறது தெரியுமா? தயவுசெய்து ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே வந்து விடாதே என்று உலகெங்கும் இருக்கின்ற பத்திரிகைகள் அமெரிக்காவுக்கு சொன்னன. ஏன்னா அதை வச்சு தான் இஸ்லாமோபோபியாவை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். தாடி வச்சேன், தாடி வைக்கலாமா மாணவன் என்று கோர்ட்டுக்கு போனால் இந்தியாவில் உள்ள நீதிமன்றம் சொன்னது அது தாலிபனைசேஷன். புர்கா போட்டு போட்டுவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகலாமா என்று கேட்டால் நமது நீதிமன்றங்கள் சொல்லி we will not allow Talibanisation. அப்படி ஒரு தீவிரவாத குழுக்களாக காட்டினார். இந்த உலகத்தில் நாங்கள் ஆட்சி செய்ய முடியும், எங்களுடைய பொருளாதாரம் மேலே வர முடியும், நாங்கள் சாங்ஷன் என்று சொல்லுகின்ற பொருளாதார தடைக்கு உட்படாமல் அமெரிக்காவினுடைய குருட்டுத்தனங்களுக்கும் நயவஞ்சகத்தனக்கும் கொள்ளையடிப்புகளுக்கும் உட்படாமல் எங்களால் செய்ய முடியும் இந்த வளர்ச்சியை என்று காட்டியிருக்கிறார்கள். காலம் முழுவதும் கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி ஒரு கோடியே மூணு முப்பது லட்சம் குபிக் ஃபீட் நேச்சுரல் கேஸ் இயற்கை எரிவாயுவை கண்டுபிடித்திருக்கிறார்கள். துருக்கிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஈரான் அதே இயற்கை வளங்கள் நிறைந்த நாடு, அதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சைனாக்கு, ரஷ்யாவுக்கு, எல்லா இடத்துக்கும், முடிந்தால் நம்ம நாட்டுக்கும். ஆக இப்படி அவர்கள் இன்று வளர்ந்திருக்கிறார்கள். இவர்களைத்தான் தீவிரவாதிகள் என்று குறிப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது ரெண்டாவது சுதந்திர தினம், அதுக்காக அவங்க போட்டு ரொம்ப பீட்டிகளில் இஸ்மாயில் ஹனியாவனுடைய இதுக்கு எல்லாரும் கண்டனம் கண்டனம். எனக்கு இந்த கண்டனத்தில் இடம் இருக்க மாதிரி தெரியல. ரிவெஞ்சுங்கிறதுக்கு தான் இஸ்லாத்தில் இடம் இருக்கு. ஆனால் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளுடைய செய்தி என்னவென்று சொன்னால், இசைமா இஸ்மாயில் ஹனியாவை போன்றவர்களை சொர்க்கத்தில் அழைப்பதற்கு இறைவன் சொர்க்கத்தின் வாசல்களை விரிவாக்கி வைத்திருக்கிறான். அது சஹீதுகளுக்குத்தான். நான் ஏனென்று சொன்ன இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், they are the practical practitioners of Islam. அவங்க தான் இஸ்லாத்தை இதுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க. தியாலஜி பேசுகிறவன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறான் வார்த்தைகளால். ஏற்கனவே சொன்னது போல அவர்கள் இழப்பது எதுவும் இல்லை.
அவர்கள் உலக அரங்கில் இஸ்லாமிக் தியாலஜியில் முக்கியமான பகுதியாக உலக அரங்கில் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தது ஷியா சுன்னி டிஃபரன்ஸ், வேற்றுமைகள். இன்றைக்கு இந்த பாலஸ்தீன மீட்பு போரில் யார் முன்னே நிற்கிறார்கள், தங்களுடைய உயிரை தருவதற்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சுன்னி நாடுகளான சவுதி அரேபியாவும் மற்ற நாடுகளும் சும்மா இருக்கின்றன. ஷியா நாடுகள் என்று சொல்லக்கூடிய இயக்கங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தினமும் ஷஹீதுகளை சந்திக்கிறார்கள், எதிரிக்கு அழிவுகளை ஏற்படுத்துகிறார்கள். இந்த நிலையில் அது போய்கொண்டிருக்கிறது. உலகில் மகத்தான மாற்றம் ஒன்று. இனி எவனும் ஷியா சுன்னி டிஃபரன்ஸை வச்சு வாழ முடியாது, அதை வைத்து கொண்டு தங்களுடைய வயிறை வளர்க்க முடியாது என்ற நிலையை இந்த உலகில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதிலிருந்து தான் புதியதொரு உலகம் உருவாகிறது. ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளும் நாங்கள் பாலஸ்தீனர்களோடு நிற்போம், தேவையானால் போரில் இறங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் அதிர்ந்து போய் இருக்கிறது இஸ்ரேல். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வைகரை விஷனை பாருங்க, அதில் டெய்லி அப்டேட்ஸ் வந்துருக்கு. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.